இந்த சேனல் ஓவியத்தின் மீதான எங்களுடைய சொந்த கருத்து புரிதலை அடிப்படையாக கொண்டது. ஓவியத்தை பற்றிய எங்களுடைய புரிதலையும் அனுபவத்தையும் இந்த சேனலின் மூலமாக உங்களுடன் பகிர்ந்து கொள்வதே எங்களுடைய நோக்கம். இந்த சேனலுக்கான உங்களுடைய பேராதரவுக்கு எங்களுடைய நன்றிகள். Welcome to Chithiram Drawing Studio.
இந்த vegetable video பார்ட் ஃபோரில் நாம் என்ன வரைஞ்சி பார்க்க போகிறோம் அப்படின்னா brinjal, கத்தரிக்காய், இதை தான் நம்ம வரைஞ்சி பார்க்க போகிறோம். இப்போது இப்போது நம்ம இதை ஃபார்ம் பண்ணிக்கலாம். இது இப்படி, இது சென்டர் லைனு, இங்கேருந்து இதோட காம்பு ஆரம்பிக்குது. இவ்வளோ தூரத்தில் இங்கே வந்து முடியுது. இந்த இடத்துல இருந்து இந்த காம்போட இலைகள் வருது. இவ்வளோ தூரத்துலேருந்து இந்த இடத்துல காம்போட இலைகள் வந்து நம்மளுக்கு ஐந்தாக தெரியுது. ஆனால் இங்கே நம்மளுக்கு தெரிகிற பகுதியில் வந்து இரண்டு தான் தெரியுது. அதனால் ரெண்டும் இந்த வி ஷேப்பில் மேலேருந்து வர மாதிரி வருது. அதை நம்ம இங்கே போட்டுக்கிட்டோம். இங்கேருந்து இந்த வயலட் கலர் ஸ்டார்ட் ஆகுது. இதுலேருந்து இங்கே வந்து வளைஞ்சு திருப்பி இங்கே போயிட்டு ஜாயிண்ட் ஆகிக்குது. இப்போ இதில் இதோட வால்யூம் இப்படி வளைஞ்சு கீழே நோக்கி பார்த்த மாதிரி இருக்குது. இப்போ மேல் சைடு உள்ளதுக்கான வால்யூம் இந்த மாதிரி நம்ம வால்யூம் பிரிச்சுக்கிறோம். இப்போ நம்மளுக்கு இந்த வால்யூம்லேயே இந்த கத்திரிக்காய் எப்படி இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிடும். இப்போ இந்த ரெண்டாவதாக உள்ள கத்திரிக்காய்க்கு இதுக்கான நேர்கோடு போட்டுக்கிறோம். இவ்வளோ தூரத்தில் இந்த இடத்துல முடியுது. இது இங்கேருந்து இது வளைஞ்சு நேராக இங்கே போயிட்டுது. கீழே பெருசாகவும் மேலே சின்னதாகவும் இருக்குது. இது வந்து கத்திரிக்காயோட சென்டர் பகுதியிலேருந்து இது நேர்கோடு, இந்த இடத்துல காம்பு வருது. இந்த காம்போட வால்யூம் இவ்வளோ தூரத்தில் முடிஞ்சிருது. இங்கேருந்து இந்த கத்திரிக்காய்க்கான லீஃப் வருது. இதுவும் இந்த எட்ஜெல்லாம் எப்படி இருக்குங்கிறத பார்த்து ஃபஸ்ட்டு வரைஞ்சிக்கலாம். ஒரு லீஃப் வந்து மடங்கி இருக்குது. போட்டுக்கிட்டு நம்ம இப்படி போட்டு இதில் வால்யூம் போட்டுக்கலாம். இவ்வளோ தூரம் அந்த கத்திரிக்காய் மறைஞ்சிருக்கு. இப்போ இந்த இடத்துல இருந்து நம்ம இதுக்கான வால்யூமை நம்ம போட்டுக்கலாம். இந்த கத்திரிக்காய் வளைஞ்சி கீழே பார்த்த மாதிரி இருக்குது. இப்போது இந்த மூணாவதாக உள்ள கத்திரிக்காய் கீழே படுத்த வாட்டத்தில் இருக்குது. நுனி பகுதி பெரியதாகவும் காம்பு பகுதி சிறியதாகவும் இருக்குது. இந்த காம்பு பகுதி முடிகிறது இதுக்கு நேராக இருக்குது. இந்த இடத்துல இருந்து காம்பு பகுதி இங்கே கனெக்ட் ஆகிடுது. இங்கேருந்து அந்த காம்புக்கான லீஃப் இருக்குது. இந்த லீஃப் பகுதி இங்கே வந்து முடிஞ்சிருது. இதை இங்கே கனெக்ட் பண்ணிடுறோம். இப்போ இதிலேருந்து இது இந்த இடத்துல போயிட்டு முடியுது. இப்போ இதுக்கான வால்யூம் நமக்கு இந்த டைரக்ஷனில் இப்படி இருக்குது.
இப்போது இது வரைக்கும் நம்ம ஃபார்ம் பண்ணி முடிச்சிருக்கிறோம். இப்போ ஃபார்ம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நம்மளுக்கு சரியான லைன் எது அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். இப்போது நமக்கு தேவையான லைனை மட்டும் வச்சுட்டு மற்ற லைன்லாம் நம்ம வால்யூமுக்கு போட்ட லைன் எல்லாத்தையுமே அழிச்சிடலாம். அப்போ தான் நம்மளுக்கு லைட் அண்ட் ஷேட் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போது நம்ம லைட் அண்ட் ஷேட் பண்ணுறதுக்கு முன்னாடி லைட்டு எங்கேருந்து வருது, அதோட ஷேடோ எங்கே இருக்குது, நம்ம சப்ஜெக்ட் மேலே எங்கெங்கெல்லாம் லைட்டு விழுது, டார்க் விழுதுங்கிறத நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்படி லைட்டிங்லாம் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத மேலோட்டமாக ஒரு மார்க் பண்ணிட்டோம்னா அதை விட்டுட்டு மற்ற எல்லா சைடும் நம்ம ஒரு டோன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த காம்பு பகுதி வந்து நமக்கு வந்து லைட் க்ரீனில் இருக்குது அப்படிங்கிறதுனால நம்ம லைட்டாக மட்டும் ஒரு டோன் பண்ணிக்கலாம். அதில் தேவையான இடத்துல மட்டும் நம்ம டார்க்கு பின்னாடி ஏற்றிக்கலாம். இப்போதைக்கு நம்ம லைட்டாக ஒரு டோன் ஒன்று பண்ணிக்கலாம், ஃபஸ்ட் டோன் பண்ணிக்கலாம். இப்போது அந்த காம்பு பகுதியை மட்டும் நம்ம விட்டுட்டு அதுக்கு கீழே நம்ம ஃபுல் டார்க்கு இங்கே எவ்வளோ டார்க் இருக்கோ அந்த டார்க்குக்கு வச்சு நம்ம ஃபுல்லாக டார்க் பண்ணிக்கலாம். அவுட்லைனை ஃபஸ்ட்டு கிளியராக போட்டுடலாம். போட்டதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான டார்க் டோனு அந்த இடத்துல ஏற்றிடலாம். இப்போ காம்பு பகுதிக்கு கீழே இருக்குது டார்க்கு அப்படிங்கிறதுனாலேயே காம்பு பகுதி ஆட்டோமேட்டிக்காக மேலே எம்போஸ் ஆகிடும். நம்ம ஏற்கனவே லைட்டிங் பிரிச்சிருக்கிறதுனால அந்த லைட்டிங் ஏரியாவை மட்டும் விட்டுட்டு மற்ற சைடு எல்லா இடத்துலையும் தேவையான அளவுக்கான ஷேடு நம்ம பண்ணிக்கலாம். இப்போது நம்ம லைட்டிங் ஏரியாவை பிரித்ததை விட்டுட்டு டார்க் ஏரியாவில் மட்டும் டோன் ஏற்றிக்கிட்டே வரலாம். இந்த டோன் நம்மளுக்கு எவ்வளோ டார்க் இருக்கோ அந்த டார்க்குக்கும் நம்ம ஏற்றிக்கிட்டே வரலாம். இப்போ லைட்டிங் ஏரியாவை மட்டும் நம்ம பேப்பர் ஒயிட்டாக அப்படியே இப்போதைக்கு விட்டுருவோம். இப்போது இந்த பகுதிக்கு இந்த பென்சிலோட பட்டையான பகுதியிலேருந்து அழுத்தி வச்சு அதோட கார்னர் பகுதியில் டார்க் வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு அவுட்லைன் ஷார்ப்பாக இருக்கும், உள் சைடு வந்து நம்மளுக்கு கொஞ்சம் மெர்ஜாக இருக்கும். இப்போது அவுட்லைன் ஷார்ப்பாக இருக்குங்கிறதுனாலே உள்ளுக்குள்ளே நம்ம மெர்ஜ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் வசதியாகவும் இருக்கும். இப்போது இதை ஃபுல்லாகவே அந்த சைடு மெர்ஜ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த சைடு நம்ம மெர்ஜ் பண்ணுறதுனால தான், டார்க் ஏற்றுறதுனால தான் நம்மளுக்கு இந்த கத்திரிக்காய் பின்னாடி இருக்குது அப்படிங்கிற ஃபீலை கொடுக்கும்.
இப்போது இந்த பகுதியிலலாம் நம்ம நல்லாவே டார்க் ஏற்றிக்கலாம். இந்த இடத்துல மட்டும் லைட்டாக ஒரு ரிஃப்ளெக்ட் லைட்டை விட்டுட்டு இந்த இடம் தெரிகிற பகுதி எல்லாமே நம்ம தேவையான டார்க்கை ஃபுல்லாகவே ஏற்றிக்கலாம். இது எல்லாமே ஒரு பென்சில் டார்க் அளவுக்கு இருக்குது. நம்ம அந்த பென்சில் டார்க் அளவுக்கு இங்கே ஃபுல்லாகவே ஏற்றிக்கலாம். இப்போது இந்த லைட்டிங் ஏரியா, லைட்டிங் ஏரியானா ஃபுல் லைட் இல்லை, நம்மளுக்கு எந்த இடத்துல பேப்பர் ஒயிட் அதுலேயும் தெரியுதோ அதை மட்டும் விட்டுட்டு மற்ற இடத்துலலாம் ஒரு டோன் வச்சு ஃபில் பண்ணிடலாம். இப்போது நம்ம பென்சில் டார்க் வச்ச இடத்துலலாம் நம்மளுக்கு லைட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த லைட்டுக்கு வர அளவுக்கு நம்ம மைல்டாக அப்படியே கரைச்சி விட்டுக்கிட்டே வரலாம். இப்போது இந்த அவுட்லைனில் இந்த இடம், இந்த நுனி பகுதி, கத்திரிக்காயோட நுனி பகுதி, அந்த பகுதியில் மட்டும் எனக்கு இந்த இடத்துல ஒரு டார்க் ஒன்று வச்சு விட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு ரிஃப்ளெக்ட் லைட் ஒன்று விட்டுறலாம். அப்போ தான் அது டீட்டெயிலாக தெரியும். இப்போது இந்த ரிஃப்ளெக்ட் லைட் மட்டும் லைட்டாக விட்டுட்டு மற்ற சைடு ஒரு பவுன்ஸ் லைட்டு தான் தெரியுது. அதனால் அந்த இடத்துல தேவையான டோனை மட்டும் ஃபில் பண்ணிடலாம். அடுத்து இந்த கத்திரிக்காயோட காம்பு பகுதி அவுட்லைன் சைடு வந்து டார்க்காகவே இருக்குது. பென்சிலோட பட்டை சைட்லேருந்து அழுத்தி ஒரு பக்கம் கார்னர் மட்டும் அழுத்தினோம்னா எனக்கு டார்க்கு கிடைக்கும். உள்ளுக்குள்ளே வந்து நம்மளுக்கு மெர்ஜ்டாக ஸ்மூத்தாக கிடைக்கும். அப்போது நம்ம அவுட்லைன் மட்டும் நம்மளுக்கு தேவையான டார்க்கு அழுத்தி வச்சுக்கலாம். இப்போ இது லைட் க்ரீன்ங்கிறதுனால நம்ம மைல்டாகவே ஒரு டோன் மட்டும் இப்போதைக்கு நம்ம வச்சுக்குவோம். இப்போது இந்த கீழ் உள்ள பகுதியெல்லாம் நமக்கு டார்க்காக தான் இருக்குது. அதனால் அவுட்லைனை நம்ம டார்க்காக சரியான ஷார்ப்பாக வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு இந்த காம்பு பகுதிக்கு அடியிலலாம் ஒரு டார்க் வச்சு உள்ளுக்குள்ளே மெர்ஜ் பண்ணிடலாம். இப்போ இந்த பகுதிக்கான அவுட்லைன் நம்ம போட்டு விட்டுட்டு இதை இந்த கத்திரிக்காயோட உள் சைடு மட்டும் நம்ம மெர்ஜ் பண்ணிடலாம். அப்போ தான் நம்மளுக்கு அவுட்லைன் ஷார்ப்பாகவும் இருக்கும், உள்ளுக்குள்ளே மெர்ஜாக இருக்கும். இந்த ஏரியாவில் நான் வந்து என்ன பண்ணுறேன்னா ஒரு ரிஃப்ளெக்ட் லைட் ஒன்று விடுறேன். ஏன் இந்த இடத்துல ரிஃப்ளெக்ட் லைட் விட்றோம் அப்படின்னா அப்போ தான் இது முன்னாடி இருக்குது, அது பின்னாடி இருக்கிறங்க ஃபீல் நம்மளுக்கு கிடைக்கும். வச்சுட்டு இப்போ அதோட வால்யூம்லேயே நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கான ஷேடு பண்ணிக்கலாம்.
இப்போ இதோட காம்பு பகுதியை வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சதுக்கப்புறம் அவுட்லைன் கோடு போட்டு அந்த கோட்டை உள்பக்கம் நான் ஷேட் பண்ணிட்டேன் அப்படின்னா எனக்கு அந்த இடத்துல கோடாக தெரியாது. நம்ம லைட் அண்ட் ஷேட் பண்ணும்போது எங்கேயுமே கோடு தெரியக்கூடாது. அதனால் எனக்கு அந்த டார்க்கு தேவை அப்படின்னா நீங்கள் டார்க் வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிக்கிட்டு அந்த கோட்டை நீங்கள் மெர்ஜ் பண்ணிடுங்க. இப்போது இந்த drawing நம்ம பண்ணிவிட்டு இந்த இலை மடங்கின மாதிரி இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து டார்க்காக இருக்குது. அந்த டார்க்கை வச்சுட்டு இந்த காம்பு பகுதியை விட்டுட்டு கீழே அந்த லைட்டு தெரிகிற இடம் தான் இது. அதனால் நம்ம லைட்டாக மட்டுமே ஒரு டோன், ஃபஸ்ட் டோன் அல்லது செகண்ட் டோன் வரைக்கும் நம்ம பண்ணிக்கலாம் இந்த இடத்துல. இப்போ நம்ம ஹெவியாக லைட்டு தெரிகிற இடம் மட்டும் பேப்பர் ஒயிட்டாகவே விட்டுட்டு மீண்டும் நம்ம தேவையான அளவுக்கு டார்க் மற்ற இடத்துல ஏற்றிக்கலாம். இப்போது இந்த அவுட்லைன் போடுறது எப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே போட்ட வீடியோக்குள்ளே நம்ம சொல்லியிருக்கிறோம். பென்சிலோட பட்டையான பகுதிகளை மட்டும் எந்த இடத்துல டார்க்கு தேவைன்னு பார்த்துக்கிட்டு அதோட எட்ஜில் வச்சு அழுத்தினோம்னா எனக்கு அந்த எட்ஜு மட்டும் பேப்பரில் உரசும், அந்த இடம் மட்டும் எனக்கு டார்க் ஆகும். அதே தான் நம்ம இந்த ஷேடு பண்ணுற இடத்துலையும் நம்ம பயன்படுத்திக்கிறோம். இப்போது லைட்டுக்கு நம்ம பேப்பர் ஒயிட்டு ஃபஸ்ட்டு நம்ம விட்டுட்டு அப்புறமா நம்ம தேவையான இடங்களில் மிடில் டோனை மட்டும் நம்ம ஏற்றிக்கிறோம். அதுக்கப்புறமும் நம்மளுக்கு டார்க் தேவை அப்படின்னா நம்ம ஃபுல்லாகவே டார்க் நம்ம ஏற்றிக்கலாம். இப்போ இந்த இடத்துல ஒரு லைட் ஒன்று எல்லோ கலரில் எனக்கு தெரியுது. அந்த எல்லோ கலருக்கு தேவையான லைட்டை அங்கே மார்க் பண்ணி விட்டுடுறேன். விட்டுட்டு மற்ற சைடு நான் ஒரு மிடில் டோன் ஒன்று ஏற்றிக்கிறேன். இப்போ இந்த இடத்துல நல்லாவே டார்க் இருக்குது. இந்த டார்க்கோட எட்ஜும் கொஞ்சம் ஷார்ப்பாகவே இருக்குது. இந்த இடத்துலையும் எனக்கு டார்க்கு தான் இருக்குது. இந்த டார்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சிக்கிட்டு வந்து இந்த டார்க்கோட மெர்ஜ் பண்ணிடுறேன். அதே போல் இந்த டார்க்கை ஸ்மூத்தாக அந்த மிடில் டோனில் கரைச்சி விட்டுறேன். இப்போ இந்த லைட் வந்து நம்மளுக்கு ரொம்ப ஹெவியாக இருக்குது. அதனால் அதில் மீண்டும் ஒரு டோன் வச்சு இந்த இடத்துல டார்க்கு கொஞ்சம் ஏற்றிடுறேன்.
இப்போது இந்த பகுதியில் நம்ம டார்க் ஏற்றுறதுனால அந்த பொருள் பின்னாடி இருக்குது அப்படிங்கிற ஃபீல் நம்மளுக்கு கிடச்சிரும். இங்கே தெரிகிற இந்த ரிஃப்ளெக்ட் லைட்டு கூட நம்மளுக்கு அதிகமாக இருக்குது. அதனால் அதையும் கொஞ்சம் டல் பண்ணிடலாம். ஒரு டோன் டார்க் ஏற்றிக்கலாம். அதே போல் இந்த லைட்டும் எனக்கு அதிகமாக தெரிகிறதுனால அதையும் ஒரு டோன் வச்சு டல் பண்ணிடுறேன், டார்க் ஏற்றிடுறேன். இப்போ இந்த லைட்டு பகுதி தான், லைட்டு பகுதியாக இருந்தாலுமே எங்கே ஹெவி லைட் படுது அப்படிங்கிற இடத்த மட்டும் வச்சுட்டு இந்த இடத்துலலாம் ஹெவி லைட்டு இல்லை, அதனால் ஃபுல்லாகவே நான் ஒரு டோன் பண்ணிடுறேன். இந்த பகுதி நம்மளுக்கு லைட்டு தெரிஞ்சாலுமே காம்பு இருக்கிற இடத்துல மட்டும் எனக்கு டார்க் ஒரு லேயர் ஜாஸ்தியாக இருக்குது. அந்த ஒரு நூல் அளவுக்கான டார்க் மட்டும் லைன் லைன் மட்டும் தெரியுது. அந்த லைனை மட்டும் நான் டார்க் பண்ணிவிட்டு மற்ற இடத்துலலாம் லைட்டாகவே ஒரு டோன் பண்ணிக்கிறேன். பேப்பர் ஒயிட்டை விட்டுட்டு ஒரு லைட் டோன் ஒன்று பண்ணிக்கிறேன். இப்போ இந்த இடத்துல கண்டினியூவாக மேலேருந்து கீழே வரைக்கும் ஒரு ரிஃப்ளெக்ட் லைட் ஒன்று வந்துக்கிட்டே இருக்குது. அதை நம்ம ஃபாலோ பண்ணி விட்டுட்டு மற்ற சைடு கீழே வந்து ஒரு டோன் பண்ணி டார்க் ஒன்று ஏற்றிடலாம். இப்போது எனக்கு இந்த பகுதியிலலாம் கூட டார்க் ஜாஸ்தியாக இருக்கணும், ஆனால் ஷார்ப்பாகவே இருக்கணும். அந்த டார்க்கை நம்ம இந்த இடத்துல அதே ஷார்ப்புக்கு ஏற்றிக்கலாம். இப்போது மூணாவதாக அந்த படுத்துருக்கிற கத்திரிக்காய்க்கு நான் இந்த ஏரியாவை விட இந்த ஏரியா டார்க் ஜாஸ்தியாக இருக்கணும். அப்போ தான் இந்த மூணாவதாக இருக்கிற கத்திரிக்காய் பின்னாடி போகும். அப்போது இந்த சைடு எனக்கு இமேஜில் வந்து படுத்திருக்கிற கத்திரிக்காய்க்கும் மு முன்னாடி இருக்கிற கத்திரிக்காய்க்கும் வித்தியாசம் தெரியாமல் ஒரே மெர்ஜாக இருக்குது. எனக்கு அவுட்லைன் சரியாக தெரியலை. ஆனால் வரையும் போது நான் அப்படி பண்ணக்கூடாது, ரெண்டுக்குமான வித்தியாசத்தை நான் காட்டி ஆகணும். அதனால் ஃப்ரண்ட்டில் உள்ள கத்திரிக்காய்க்கான அவுட்லைனை விட்டுட்டு பின்னாடி இருக்கிற படுத்திருக்கிற கத்திரிக்காய்க்கு நான் டார்க் ஜாஸ்தி வச்சிடுறேன். அதனால் அது என்ன ஆகும் அப்படின்னா இந்த மூணாவதாக உள்ள கத்திரிக்காய் பின்னாடி ஆட்டோமேட்டிக்காக போயிடும். இப்போ இந்த காம்பு பகுதியில் நான் drawing பண்ணிடுறேன், டார்க்காக பண்ணிட்டேன். இந்த டார்க்கை நான் காம்பு பகுதியில் பண்ண மெர்ஜ் பண்ணாமல் கீழே உள்ள பகுதியில் மெர்ஜ் பண்ணிடுறேன். அதனால் இந்த காம்பு பகுதி வந்து எனக்கு எம்போஸ் ஆகிடுது.
இப்போது இங்கே இருக்கிற மாதிரியே லைட்டுங்களில் இந்த ஏரியா வந்து டார்க் ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் இந்த ஏரியாவில் ஒரு ரிஃப்ளெக்ட் லைட் ஒன்று விட்டுட்டு மேலே ஒரே ஒரு டோன் ஒன்று ஏற்றிடுறேன். இந்த ரிஃப்ளெக்ட் லைட்டு தான் இது ரெண்டுக்குமான முன்ன பின்ன அப்படிங்கிற வித்தியாசத்தை காட்டும். இந்த ஏரியாலாம் லைட் க்ரீன் தான். அதனால் பேப்பர் ஒயிட்டுங்கிற லைட்டு ஏரியாவை மட்டும் விட்டுட்டு மற்ற சைடு ஃபுல்லாகவே நம்ம ஒரு டோன் ஷேட் பண்ணிக்கலாம். இந்த காம்பு பகுதியில் அதோட வெட்டப்பட்ட பகுதி நம்மளுக்கு தெரிகிறதுனால அதோட வரம்பு மட்டும் ப்ரௌன் கலரில் டார்க்காக இருக்குது. அதனால் அதுக்கான டோன் வச்சுட்டு உள்ளுக்குள்ளேயும் அதுக்கான லைட்டு எங்கே இருக்குங்கிறத பார்த்து கரெக்டாக பிரித்து விட்டுறலாம். இந்த லைட் க்ரீன்லையும் கொஞ்சம் டார்க் எங்கெங்கே இருக்குங்கிறத பார்த்துட்டு கரெக்டாக அதை பிரித்து விட்டுட்டோம்னா நம்மளுக்கு இதுக்கான லைட்டிங் ஏரியா ஈஸியாக பிரிஞ்சு வந்துடும். இந்த கத்திரிக்காயில் டார்க்கு பத்தாது, அதனால் இன்னும் கொஞ்சம் நம்ம டார்க் ஏற்றிக்கலாம். இந்த டார்க் வந்து நம்ம பென்சில் டார்க்குக்கே நம்ம ஃபுல்லாகவே ஏற்றிக்கலாம். இதுக்கான லைட்டு கொஞ்சம் மட்டும்தான், சின்ன ஏரியாவில் மட்டும்தான் இருக்குது. அதை மட்டும் நம்ம மைல்டாக ஒரு மிடில் டோனில் ஒரு லைட்டு விட்டுட்டு மற்ற எல்லா ஏரியாவிலையும் நம்ம ஃபுல் டார்க் பண்ணிக்கலாம். இந்த காம்பு பகுதி நம்ம ஒர்க் பண்ணும்போது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஷேடு பண்ணுறதுக்கு அங்கே எவ்வளோ டார்க் லைட் இருக்கோ அதுக்கான ஷேடு மட்டும் ஃபஸ்ட்டு நம்ம வைப்போம். அதுக்கான லைட் ஏரியாவை மட்டும் விட்டுட்டு ஃபுல்லாக அதுக்கான ஷேடு என்னவோ அதை நம்ம பண்ணிடலாம். ஷேடு பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் நம்ம டீட்டெயில் பண்ண ஆரம்பிக்கணும். இந்த காம்பு பகுதிக்கு ஷேடு பண்ணி முடிச்சதுக்கப்புறம் டீட்டெயில் எப்படி பண்ணுறோன்னா, அதோட வால்யூம்க்கு ஏற்ற மாதிரி நம்ம அந்த வால்யூமில் லைன் போட்டாலே போதுமானது, அது டீட்டெயிலாகவே மாறிக்கும். இப்போது நம்ம அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி அதோட வால்யூம்க்கு நம்ம மைல்டான கோடு மட்டுமே தான் போட்டுக்கிட்டு வரோம். அதுதான் என்ன ஆகுது அப்படின்னா இந்த காம்புக்கான டீட்டெயிலாகவும் மாறிக்குது.
இந்த காம்பு பகுதியில் அவுட்லைனை மட்டும் ஷார்ப்பாக போட்டுட்டு உள்ளுக்கிட்ட பிளராக வச்சுக்கலாம். இப்போ பிளராக வச்சதுக்கப்புறம் இதில் ஃபுல்லாகவே ஒரு டோன் ஷேட் பண்ணியாச்சு. அதனால் இப்போ டீட்டெயிலுக்கு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா அந்த வால்யூம்க்கு ஏற்ற மாதிரி நான் டீட்டெயிலுக்கான கோடு மட்டும்தான் போடுறேன். அந்த இடத்துல அதுக்கான வால்யூம்க்கு கோடு மட்டுமே போட்டால் அது டீட்டெயிலாக மாறிக்கும். இப்போ இந்த காம்பு பகுதியில் அதுக்கான லைன் மட்டும்தான் போட்டிருக்கேன். அதுவே அந்த இடத்துல டீட்டெயிலாக மாறிடுது. இப்போ இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு லைட்டு வந்து அதிகமாக இருக்குது. இப்போ இந்த லைட்டை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நான் பேப்பர் ஒயிட்டுக்கான ஏரியா சின்னதாக தான் இருக்குது, அதை மட்டும் விட்டுட்டு மற்ற சைடு மீண்டும் நான் ஒரு டோன் ஃபுல்லாகவே ஏற்றிடுறேன். இந்த பகுதியிலலாம் எனக்கு இன்னும் டார்க்கு தான் தேவைப்படுது, அதனால் ஃபுல்லாகவே நான் டார்க்கும் ஏற்றிடுறேன். இந்த பகுதியில் லைட்டு ஹெவியாக இருக்குது, அதனால் அந்த பகுதியும் நான் டல் பண்ணிடுறேன் லைட்டை. இப்போ இந்த லைட்டை கண்ட்ரோல் பண்ணதுனால அது அந்த இடம் ஸ்மூத்தாகவும் இருக்குது. இப்போ இந்த ரிஃப்ளெக்ட் லைட்டும் எனக்கு அதிகமாக இருக்கிறதுனால அதையும் ஒரு டோன் வச்சு நான் டல் பண்ணிடுறேன். இப்போது நம்மளுக்கு லைட்டு தேவை அப்படின்னா ஆரம்பத்துலேயே நம்ம ஒயிட்டு விட்டுட்டோம் அப்படின்னா கடைசியாக நம்மளுக்கு தேவையான அளவு நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். ஆனால் ஃபஸ்ட்லேயே அந்த இடத்துலலாம் நான் டோன் வச்சு மறைச்சிட்டேன் அப்படின்னா எனக்கு அந்த இடத்துல லைட்டு தேவைப்படும் போது என்னால் அந்த இடத்துல லைட்டை எடுக்க முடியாது. அதனால் ஃபஸ்ட்டே தேவையான லைட்டை ஒயிட்டு விட்டுட்டு போயிடுவோம். தேவை அப்படின்னா நம்ம எப்போ வேணாலும் அந்த இடத்துல டார்க் ஏற்றிக்கலாம். இப்போது நம்ம ஓவராலாக பார்த்துட்டு எங்கெங்கெல்லாம் நம்மளுக்கு டார்க்கு லைட்டு ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிறத ஃபீல் பண்ணுறோமோ அந்த இடத்துலலாம் நம்ம லைட்டை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே வந்துக்கலாம். இப்போ டார்க் தேவை அப்படின்னா தேவையான இடங்களில் நம்ம ஃபுல்லாகவே டார்க் ஏற்றிக்கிட்டே வரலாம். ஒரு டோன் பண்ணிட்டா போதும், உள்ளே இருக்கிற டீட்டெயில்லாம் அப்படியே தான் இருக்கும். அந்த டீட்டெயிலுக்குள்ளேயே நம்ம டார்க்கு ஆட் ஆகிக்கிட்டே போகும். இப்போ நம்ம ஃபுல்லாகவே ஒரு டோன் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இப்போ வந்து இதுக்கான ஷேடோ வந்து ரொம்ப மைல்டாக இருக்குது, லைட் டோனில் தான் இருக்குது. இப்போ அதுக்கேற்ற மாதிரி ஷார்ப்பாகவும் இல்லை, அதனால லைட்டாகவே ஃபுல்லாக ஒரு டோன் வச்சு அதோட ஷேடோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஞாபகமாக நீங்கள் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கு ஞாபகமாக ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க ஞாபகமாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் இதோட தொடர்ச்சியான வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். நன்றி.